தளபதி விஜய்க்கு ரொம்பவே நெருக்கமான ஜெகதீஷ் அவங்கள ஹாலிவுட்க்கு போ நண்பா அப்படின்னு ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷ் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு போஸ்ட் தான் இப்போ பரபரப்பையே உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக்டர் விஜய் சேதுபதி நடிச்ச 50வது படமான மகாராஜா படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்ச ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷ் இப்போ தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு போஸ்டை போட்டிருக்காங்க. மகாராஜா படம் ரொம்பவே அருமையான திரைக்கதை அப்படின்னும் நிதிலன் சுவாமிநாதன் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அவங்களுக்கு 50வது படம் ரொம்பவே பொருத்தமா அமைஞ்சிருக்கு. இந்த படம் அவங்களோட ஃபேன்ஸுக்கு ஒரு விருந்தாவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி அனுராக் காஷ்யப், அபிராமி, மம்தா மோகன்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கும் தன்னோட வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. எடிட்டர் பிலோமின் ராஜ் படத்தை கச்சிதமா எடிட் செஞ்சு ஒவ்வொரு காட்சியுமே சீட்டோட எட்ஜுக்கு வர வச்சிருக்காரு பாக்குறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ப்ரொடியூஸ் நிறுவனமான பேஷன் ஸ்டுடியோ நிறுவனத்துக்கும் தன்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா விஜயோட அட்மின் ஜெகதீஷ் அவங்களுக்கு தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்க கீர்த்தி சுரேஷ் புர்ஜ் டு ஹாலிவுட் போ நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. ரீசெண்டா இந்த படத்தினுடைய போஸ்டர் உலகத்துல மிக உயர்ந்த கட்டிடமான புர்ஜ் கலீஃபாவில தோன்றுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாம ஜெகதீஷ் தி ரூட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்க நிலையில இந்த நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ற ரிவால்வர் ரீட்டா அப்படின்ற படத்துல கீர்த்தி சுரேஷ் இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்த நியூஸா இன்னொன்னு பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா படங்கள்ல கதையோட திருட்டு, காட்சிகளோட திருட்டு அப்படின்றது தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கல்கி 2898 AD திரைப்படத்துல கிராபிக்ஸ் காட்சியவே காப்பி அடிச்சிருக்கிறதா இப்போ ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். Prabhas, Amitabh Bachchan, kamalhaasan, Deepika Padukone, Disha Patani அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நடித்த கல்கி 2898 AD படம் ஜூன் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கான வேலைகள் எல்லாமே வேக வேகமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 6000 வருஷமா நடக்கிற கதை, கல்கி அவதாரத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரீசெண்டா ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பையும் வாங்குச்சு. இந்த நிலையில டிஸ்னி மற்றும் வார்னர் பிரதர்ஸ் நிறுவனங்கள்ல பணிபுரிஞ்ச கிராபிக்ஸ் வடிவமைப்பாளர் சங்சோய் அப்படின்றவர் கல்கி 2898 AD படத்தினுடைய ட்ரைலர்ல இருக்க ஒரு கிராஃபிக்ஸ் வடிவமைப்பு தன்னோடது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அனுமதி வாங்காமையே இந்த படக்குழுவினர் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. ஒரு கலைஞனோட படைப்பை காப்பி அடிச்சு இன்னொரு கலை படைப்பை உருவாக்கணுமா அப்படின்னு சில சமயங்கள்லையும் கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அவரோட சோசியல் மீடியா பக்கத்துல தான் அறிவிச்சிருக்காரு. அடுத்ததா ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி விஜய் சேதுபதிக்கு இப்போ வாழ்த்துக்களை தெரிவிச்ச ஒரு செய்தியை தான் பார்க்க போறோம். இதை கேட்டவுடனே விஜய் சேதுபதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரே சந்தோஷத்துல தான் இருக்காங்க. விஜய் சேதுபதி நடிச்ச 50வது படமான மகாராஜா ரிலீஸ் ஆன நிலைமையில தான் பாசிட்டிவ் விமர்சனங்களை இந்த ஒரு படம் வாங்கிட்டு இருக்கு. அதுவும் ஹவுஸ்ஃபுல் காட்சியாகவும் தியேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ரொம்ப இடைவெளிக்கு அப்புறமா விஜய் சேதுபதி ஹீரோவா நடிச்ச படம் வெற்றி படமா உருவாகி இருக்கிறத அடுத்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. தன்னோட அடுத்த பதிவுல இந்த மாசம் தளபதி விஜயோட ஸ்பெஷல் மாசம் அப்படின்றதுனால கோட் படத்தோட அப்டேட்டையும் அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா விஜய் ஃபேன்ஸும் இப்போ குஷியாவே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விஜயோட பிறந்த நாளுக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கிற நிலைமையில இப்போ ரெண்டாவது சிங்கிள் பாடலும் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கோட் படத்தினுடைய டீசர் ட்ரைலர் ரிலீஸ் தேதியும் சீக்கிரமாவே அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அப்டேட்டையா இப்போ அர்ச்சனா கல்பாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய், மீனாட்சி சௌத்ரி, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, வைபவ், பிரேம்ஜி, யுகேந்திரன், பார்வதி நாயர், விடிவி கணேஷ், யோகி பாபு அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்க இந்த படத்தை AGS நிறுவனம் தான் பிரம்மாண்டமா தயாரிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்ல சித்தார்த் நியூனியோட ஒளிப்பதிவுல இந்த ஒரு படம் உருவாகுது. அடுத்ததா உலகநாயகன் கமல்ஹாசனோட நடிப்புல மணிரத்னமோட டிரெக்ஷன்ல AR ரஹ்மானோட மியூசிக்ல ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் படத்தினுடைய இந்த ஒரு தயாரிப்புல உருவாகிட்டு இருக்க படம் தான் தக் லைஃப். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கொஞ்சம் மாசமாவே நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்த ஒரு ஷூட்டிங்ல ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுல ஒரு நடிகரோட கால் எலும்பு முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இப்போ பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன் அப்படின்னு பல பேரும் நடிச்சிட்டு இருக்க படம் தக் லைஃப். இந்த படத்துல மலையாள ஆக்டர் ஜோஜு ஜார்ஜ் இணைஞ்சிருக்காரு. இப்போ ஹெலிகாப்டர்ல இருந்து குதிக்கிற ஒரு காட்சி வந்துட்டு படமாக்கப்பட்டப்ப அவரோட கால் வந்துட்டு எலும்பு முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்ணிருக்காங்க. இதுக்காக இவரு ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துட்டு இருக்காராம். கால் எலும்பு முறிஞ்சு சிகிச்சை பெற்றுட்டு இருக்க ஜோஜு ஜார்ஜ் இப்போ முழுமையா குணமடைஞ்சதுக்கு அப்புறம் ஹெலிகாப்டர் காட்சி படமாக்கப்படும். அதுவரை இவரு ஓய்வுல இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததா 20 வருஷத்துக்கும் மேலாவே ஹீரோயின்களா நடிச்சிட்டு இருக்க த்ரிஷா, நயன்தாரா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கதையில ரொம்பவே தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலைமையில தான் ராஷ்மிகா மந்தனா சம்பள விஷயத்துல இவங்க ரெண்டு பேரையுமே மிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ சோசியல் மீடியால இந்த ஒரு நியூஸ் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோலிவுட்ல கூட பரபரப்பா இந்த ஒரு நியூஸ் பேசப்பட்டு இருக்கு. AR முருகதாஸோட டிரெக்ஷன்ல சல்மான் கான் நடிப்புல உருவாகிற சிக்கந்தர் படத்துல நடிக்கிறதுக்காக ராஷ்மிகா கிட்டத்தட்ட 15 கோடி சம்பளம் கேட்டிருக்காங்களாம். அதுக்கப்புறமா நடந்த பேச்சுவார்த்தையில 13 கோடி அவருக்கு வழங்குறதுக்கு ப்ரொடியூஸ் நிறுவனம் முன் வந்திருக்கிறதா கூறப்படுது. த்ரிஷா அண்ட் நயன்தாரா ஒரு படத்துக்கு 10ல இருந்து 12 கோடி வரை மட்டும்தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா
ராஷ்மிகா மந்தனா இவங்களையே மிஞ்சிட்டாங்களாம்.